சபரீசன் தலைமையிலே நடக்கிற இந்த கஞ்சா சாக்லேட் வியாபாரம் பள்ளிகளில், கல்லூரிகளில் எங்கு பார்த்தாலும் விற்கப்படுகிறது கஞ்சா சாக்லேட். பல
அதுக்கு காரணம்.
90% போதைப் பொருள் தான் காரணம். அதுதான் காரணம். ஸ்டாலினுடைய அட்டூழியம், உதயநிதி அட்டூழியம், சபரீசன் அட்டூழியம் அதிகமாகிவிட்ட காரணத்தால் மக்களெல்லாம் திமுகவை விட்டு பயந்து கொண்டு ஓடிவிட்டார்கள்.
சபரீசன் தலைமையில் பள்ளி, கல்லூரிகளில் கஞ்சா சாக்லேட் விற்பனை நடைபெறுவதாக முன்னாள் அமைச்சர் பொன்னையன் குற்றச்சாட்டு. திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மற்றும் கிளை கழக செயலாளர் ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் அமைச்சர் பொன்னையன் மற்றும் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சிறுணியம் பலராமன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டம் முடிவுக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் பொன்னையன், கஞ்சா சாக்லேட் விற்பனை முதல்வர் ஸ்டாலினின் மருமகன் சபரீசன் தலைமையில் பள்ளி, கல்லூரிகளில் விற்பனை செய்யப்படுவதாக கூறியவர், பலவிதமான சாக்லேட்டுகள் விற்பனை செய்யப்படுவதாகவும் அதற்கு ஓனர் ஸ்டாலின் மருமகன் சபரீசன் என எல்லோரும் வெளியில் சொல்வதாகவும் ஊடகங்களில் வருவதாகவும் இது நாட்டின் கொடுமை என கூறினார். இதனால் இளைஞர்கள் பெண்களை கெடுப்பது, கொலைகள், அதனால் கொலைக்கார பூமியாகவும் கற்பழிப்பு பூமியாகவும் மாறியுள்ளது. இதற்கு காரணம் ஸ்டாலினின் குடும்பம். முதல்வர் ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் எனவும் மக்கள் கொக்கரித்துக் கொண்டிருப்பதாக தெரிவித்தார். கஞ்சா சாக்லேட் இந்தியா முழுவதும் விநியோகம், வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி இறக்குமதியும் செய்வதாக மக்கள் மற்றும் ஊடகங்களில் சொல்வதாக கூறியவர், இதனை அதானி குழுமம் ஒரு புறமும் ஸ்டாலினின் மருமகன் சபரீசன் கும்பல் மற்றொரு புறமும் பரப்புவதாக கூறினார். தேர்தல் வாக்குறுதிகளை 90% நிறைவேற்றவில்லை என எடப்பாடியார் எடுத்துரைத்து வருவதால் மக்கள் பெரும்பாலான மக்கள் எடப்பாடியின் பின்னால் வந்துள்ளதாக தெரிவித்தார். தேர்தலில் அதிமுக தலைமையிலான ஆட்சியா அல்லது கூட்டணி ஆட்சியா என்ற கேள்விக்கு அதிமுகவின் தலைமையில்தான் ஆட்சி நடைபெறும் எனவும் இதனை எடப்பாடியார் திட்டவட்டமாக தெரிவித்ததாக கூறியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி குறித்த கேள்விக்கு அதனை பொறுத்திருந்து பாருங்கள், அதனை எடப்பாடி தெரிவிப்பார் என மழுப்பலாக பேசினார். vedhaasnewstimes செய்திகளுக்காக செய்தியாளர் மகேஷ்குமார்.
உலக அளவிலே அதிகமாக இருக்கிறது, இந்தியாவிலே அதிகமாக இருக்கிறது. சபரீசன் தலைமையிலே நடக்கிற இந்த கஞ்சா சாக்லேட் வியாபாரம் பள்ளிகளில், கல்லூரிகளில் எங்கு பார்த்தாலும் விற்கப்படுகிறது. கஞ்சா சாக்லேட் பலவித சாக்லேட்கள் வருகின்றன. அதனுடைய ஓனர் யாருன்னா ஸ்டாலின் மருமகன் சபரீசன்ட்டு எல்லாரும் வெளியில் சொல்கிறாங்க, ஊடகங்களில் வருது. இது நாட்டின் கொடுமை.
ஐயா, இது சம்மந்தமாக எதனா வழக்கு பதிவு பண்ணி
இதனால் என்ன ஆகுது? கஞ்சா சாக்லேட்னால இளைஞர்கள் பெண்களை கெடுக்கிறாங்க. பெண்களை கெடுக்கிறதுனால என்ன ஆகுது? கொலையில் முடியுது. ஸோ கொலைகார பூமியாக, கற்பழிப்பு பூமியாக இதை மாற்றியது ஸ்டாலின் குடும்பம், கருணாநிதி குடும்பம் என்ற இந்த குற்றச்சாட்டை பொய்யாக்க வேண்டுமென்றால் ஸ்டாலின் ரிசைன் பண்ணணும், பதவியை ஆட்சியை விட்டு போகணும் என்று மக்கள் கொக்கரித்து கொண்டிருக்கிறார்கள்.
நாளுக்கு நாள் கொலை சம்பவம் இதுக்கு காரணம்.
90% போதைப் பொருள் தான் காரணம். அதுதான் காரணம். கஞ்சா சாக்லேட்டு இப்போ இந்தியா பூரா விநியோகம், வெளிநாட்டுக்கும் ஏற்றுமதி இறக்குமதியும் பண்ணுறாங்க. பண்ணுறது பூரா மக்கள் சொல்லுகிறார்கள், ஊடகங்கள் சொல்லுகின்றன. அதானி குரூப் ஒரு பக்கமும், கருணாநிதியினுடைய பேரன் அதாவது ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசன் கும்பல் இன்னொரு புறமும் கஞ்சாவை உலகெங்கும் பரப்பக்கூடிய தமிழகத்தை ஒரு கொலைகார பூமியாக, கற்பழிப்பு பூமியாக ஆக்கி கொண்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது.
என்ன முயற்சி பண்ண வரீங்க?
செல்போனை போட்டு உறுப்பினர்கள் சேர்த்தக்கூடிய அளவுக்கு ஸ்டாலினுடைய அட்டூழியம், உதயநிதி அட்டூழியம், சபரீசன் அட்டூழியம் அதிகமாகிவிட்ட காரணத்தால் மக்களெல்லாம் திமுகவை விட்டு பயந்து கொண்டு ஓடிவிட்டார்கள். எனவே உறுப்பினர் சேர்த்தக்கூடியவர் தவிர்க்க முடியாத ஒரு கேவல நிலையை திமுக அடைந்திருக்கிறது என்பதைத்தானே காட்டுகிறது. நீங்களே சொல்லுங்கள்.
ஒன்று தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு
தேர்தல் வாக்குறுதியில் 90% நிறைவேற்றப்படவில்லை என்பதை புள்ளி விவரத்தோடு ஆதாரத்தோடு அடுக்கடுக்காக எடப்பாடியார் எடுத்து சொல்லுகிற காரணத்தால் தான் பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் அவர் பின்னாலே வந்து விட்டார்கள். மக்கள் கூட்டணி அமைத்து விட்டார்கள். மக்கள் கூட்டணி எடப்பாடியாரை முதலமைச்சராக்குகிற மகத்தான கூட்டணியாக திகழ்கிறது. இதுதான் உண்மை.
பிரித்து போடாமல் இருக்குது. அப்போ.
அதெல்லாம் மக்களை, கட்சிக்காரர்களை ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய உன்னதமான சக்தி எடப்பாடியார் சக்தி. எல்லாமே சரியாக நடக்கிறது. எங்கெங்கு தொய்வுகள் இருக்கிறதோ அது அன்றாடம் சரி செய்யப்பட்டு வருகிறது.
இல்லை கூட்டணி ஆட்சியா?
1000 முறை லட்சம் முறை தெளிவாக சொல்லிவிட்டார். அதிமுக தலைமையிலான ஆட்சி, எடப்பாடியாரினுடைய தனி ஆட்சி. இதுதான் எடப்பாடியாரும் சொல்லியிருக்கிறார், இதைத்தான் அமித்ஷாவும் சொல்லியிருக்கிறார். ஊடகங்கள் கையூட்டு வாங்குகிற, லஞ்சம் வாங்குகிற ஊடகங்கள் திரித்து திரித்து பொய்யாக போடுகிறார்கள். அதை நீங்களாம் நல்லவங்க,
கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்கிறாங்க.
அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. கூட்டணிங்கிறது தேர்தலில் கட்சி கூட்டணி, ஆட்சிக்கு அவர்கள் சொல்லவில்லை, அமித்ஷா அவர்கள் சொல்லவில்லை, யாருமே சொல்லவில்லை. பத்திரிகைகள் வேண்டுமென்றே கையூட்டு பெற்றுக்கொண்டு பொய்யாக போடுகிற செய்தி, அதை நம்பாதீர்கள். ஏன்னா நீங்களாம் நல்லவங்க, நம்பாதீங்க.
கட்சி தவெக.
பொறுத்து வந்து பாருங்க, அதையெல்லாம் எடப்பாடி சொல்லுவார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.